நான் இன்னைக்கு வந்து சிக்கன் மோமோஸ் பண்ண போகிறேண்ணா.
ஆ
இப்போதைக்கு தேவையான பொருள் பார்த்துறோம். கைமா கறி, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், பெரிய ஆனியன் ஒரு மூணு, அடுத்து மஞ்சத்தூள், சால்டு உப்பு, செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்.
போதுமாண்ணா.
ஊற்றுறவங்க.
ஆமாங்க, மூஞ்சிலே அனல் அடிக்குதுங்க.
நீங்கள் தாங்க பற்ற வச்சுக்கோ. பாப்பு பெரிய வெங்காயண்ணா
ம்
ஓகே,
நல்லா பொடியாக கட் பண்ணணும் மோமோஸ்க்கு மெயின் அதுதான்.
பெரிய வெங்காயம் போட்டிருக்கீங்க,
ஆமாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணே,
போடுங்க.
கைமா கறிண்ணா, வெங்காயம் இஞ்சி பூண்டு மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ அதில் வந்து சேர்க்க போகிறேண்ணா. எப்போண்ணா கோவா கூட்டு போவேன்?
அடுத்து கோவா தானே,
அடுத்து கோயிங் கோவா, சும்மா பக்கத்தில் தான், முந்நூற்றம்பது கிலோமீட்டர்.
முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு
இப்போ நம்மளுக்கு மோமோஸ்க்கு வந்து இந்த சிக்கன் வந்து நம்மளுக்கு அரை வேக்காடு வெந்தால் போதும்ண்ணா. அதனால் இப்போ நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாண்ணா.
மஞ்சத்தூள் மங்களகரமாக கம்மியாக செலுத்தவும்.
ஆல்ரெடி இருக்குது.
ம்
அசைவத்தை பொறுத்த வரைக்கும் மஞ்சத்தூள் சேர்க்கறது நல்லதுண்ணா. மிளகாய் தூள்ண்ணா,
சிவப்பு கம்மல் வரப்போது பார்த்து போடு.
ம்
மல்லித்தூளா,
மல்லித்தூள், கரம் மசாலாண்ணா. ஆ ரெடி ஆகுது ரெடி ஆகுது. ஜீரகத்தூள்ண்ணா,
மிளகுத்தூள் போடுங்க.
தூள் உப்புண்ணா.
இப்போ எல்லாத்தையும் கலவை பண்ணவும்.
ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரையாக வச்சுக்கணுங்களா?
ட்ரையாக இருக்கணும்ண்ணா. இப்போ இதுலேயே நம்ம வந்து இந்த மசாலா பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிடலாண்ணா. மோமோஸ்க்கு வந்து மாவு ரெடி பண்ணுறோண்ணா. அது கொஞ்சம் தண்ணியில் வந்து உப்பு போட்டுக்கிறோண்ணா.
கோதுமை மாவா?
ம் சப்பாத்தி மாவுன்னு கேட்டால் இங்கே கொடுத்துருவாங்க.
சப்பாத்திக்கு பண்ணிடுமா நல்லா பண்ணிடலாம்.
நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடணுண்ணா. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுண்ணா. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாண்ணா.
தண்ணி கரெக்டாக சேர்த்து அளவாக எடுத்துடுறதுல
தண்ணி உரத்தில் தானே இருக்குது. தண்ணி எவ்வளோ வேணும் அளவு தான் மெயின்.
முக்கியம். தண்ணி அளவு தான் முக்கியம். பிரியாணிக்காக இருந்தாலும் சரி, மாவுக்காக இருந்தாலும் சரி.
ஆமாம்,
ஏன்னா யாராவது பார்த்துருவாங்கன்னு மூடி வைக்கிறியா?
வேர் அதாவது காற்று படக்கூடாது.
காற்று.
காற்று பட்டால் சைடெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிடும்.
அது ஈர துணி தானே போடுவாங்க. நீ இந்த வாழை இலை போகிற மாஸ்டர்,
வாலில் ஈரம் இருக்கணும்ல,
வாழை இலையிலையும் போடலாமா?
வாழை இலையில ஈரம் இருக்குமா?
ஈரத்தை வெளியில் விடாது, உள்ளே இருக்க ஈரமும் உள்ளே விடாது இல்லையா? கரெக்டாக சொன்னேன்.
இவருக்கெல்லாம் மனசாட்சியிலே ஈரம் இல்லை, வாழை இலையில ஈரம் இருக்கு.
ஆ நல்லா லூஸ் ஆயிடுச்சுங்களா?
ம். எவ்வளோ நேரம் வைக்கணும் அது மாதிரி?
ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதுண்ணா. வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம்ண்ணா. உருண்டை இருந்தால் போதும்ண்ணா.
அப்படியே காஞ்சி கிடட்டும்.
இரு இரு. ம்.
இவ்வளோ பெரிய மாவு இருந்தால் போதும்ண்ணா. இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாண்ணா.
சப்பாத்தி போடலாம். சப்பாத்திக்கு அப்படி ஊற்றி கத்தியால் கட் பண்ண.
சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டிடணும், நல்லா தேய்ச்சிடணும் இல்லையா?
ஆமாம், ரவுண்டில். ஆ
மசாலா வைக்கிறோம்ண்ணா.
இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலா வைக்கணும்.
மசாலாவை நம்ம ரெடி பண்ண மசாலாவைண்ணா இந்த மாதிரி நடுவில் வச்சிடணும்.
ம் கைமாவை
வச்சுட்டு இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு சைடு இப்படி பிடிச்சிக்கணும்.
ம். ஓ,
இப்படியே பின்னிட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணணும்.
அவ்வளோதானா?
இது வந்து இப்போ நம்ம வந்து ஆவியில் வேக வைக்கணும்ண்ணா.
ஏன் இப்படி ரெடி பண்ணுறீங்க? SAMOSA மாதிரி மடிச்சிட்டா?
மடிக்கலாண்ணா இது வந்து இப்படியே சாப்பிட்ணும்.
ஓ,
சமோசான் போது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, இது வந்து இப்படியே சாப்பிட்ணும். அது இல்லாமல் இது வந்து ஆவியில் வேக வைக்கணும். SAMOSA வந்து எண்ணெயில் வேக வைப்போம், இது வந்து ஆவியில் வேக வைப்போம். வச்சுட்டு இப்போ இதில் ஒன்று பேலன்ஸ் இருக்குது, இதுலேயே வைக்கலாம்.
அவர் ட்ரை பண்ணி கொடுத்தே பாண்டியா.
ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும்ண்ணா.
எந்திரிச்சா பார்க்கலாமா?
MOMOS ரெடியா?
MOMOS
மோமோஸா?
ஏதோ ஆளாளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்லுங்கள்.
மோமோஸா
ரெடிண்ணா, ரெடியாக இருக்குண்ணா. இதெல்லாம் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்களில் தான் கிடைக்கும்.
MOMASA கொண்டாங்க எத்தனை தடவை முதல்ல அதை சொல்லு.
காக்கா வந்துக்குது, நாய் வந்துக்குது.
எங்கள்கிட்டயே ரெண்டு இருக்குங்க.
மனிதர்கள் வேறு வந்திருக்காங்க.
மனிதர்கள் வேறு வந்திருக்காங்க. பிஞ்சு.
இப்போ எட்ரா, இப்போ விட்றா பார்ப்போம். நல்லா பூ போல் வெந்து விட்டது.
செம.
இப்படி தொட்டு
ஏ ஓகே.
ஆ வேற லெவலில் இருக்குது. KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.